அண்ணா வணக்கண்ணா. அண்ணா என்னோடய பேர் சரவணன். நான் வந்து எஸ்பிஎல் வெட் கிரைண்டர் கம்பெனி வச்சுருக்கிறேன். என்னோடய கம்பெனியோட அபிவிருத்திக்காக என்னோடய பணம் தேவைப்பட்டுச்சு. அதனால் என்ஜிஎஸ் ஃபைனான்ஸ்னு சொல்லி அவர்கிட்ட போய் நாங்கள் பணம் கேட்குறோம். என்னோடய நண்பர்கள் ரெஃபர் பண்ணதில் மனோகரன் அமிர்தங்க ரெஃபர் பண்ணுறாங்க. அவங்க மூலிமா அங்கே போய் நாங்கள் போய் பணம் கேட்குறோம். 45 லட்சம் லோன் பணம் கேட்குறேன். அப்போ வந்து அப்போ பத்திரம் கேட்குறாரு. அப்போ நான் வந்து என்னோடய இடம் சொந்த இடம் வந்து வெள்ளானப்பட்டியில் 8 ஏக்கர் என்னோட இடம் இருக்குது, லீப் ரேடிங் பின்னாடி. அப்போ அந்த டாக்குமெண்ட்டை நீ கொடுத்தேன்னா தரங்கும்போது அப்போ நான் எம்ஓடி போட சொல்கிறேன். இல்லை இல்லை கிரை இப்போ எல்லாமே ஃபைனான்ஸ் பூரா கிரையம் தான், எம்ஓடியே கிடையாது. அதனால் நீங்கள் கிரையம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கொடுத்துறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என் நண்பர்கள் இவங்கெல்லாம் சொல்கிறதுனால நானும் நம்பி கிரையம் கொடுத்துட்றேன். கிரையம் கொடுத்துட்டு ஒரு 18 லட்ச ரூபா வரைக்கும் பணம் கொடுத்துட்டு அதுக்கு மேலே பணம் தராமல் ஏமாத்துறாரு. இந்த 18 லட்சத்துலேயே அந்த கைடு வேல் செக்கே ஒரு வருஷம் கழிச்சா பாஸ் பண்ணுறாரு. ஒரு 5,07,000 செக்கை வந்து உடனே 2 நாளில் பாஸ் பண்ணுறேன்னு சொல்லி அதே ஒரு வருஷம் கழிச்சா பாஸ் பண்ணுறாரு. அப்போ இதில் எங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆகும்போது நாங்கள் அப்போ மேற்கொண்டு பணம் கேட்கும்போது அவர் வந்து வார்த்தைகள்லாம் மாற்றுறாரு. மாற்றும் போது கொஞ்சம் பேச்சுதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி நான் இமீடியட்டாக மணியார் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் தடங்கல் போட்டுறோம். தடங்கல் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஏஐஜிலையும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறோம். ஏஐஜி டிபார்ட்மெண்ட்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி இடம் கிரையம் கொடுத்துருக்கோம், ஏமாத்துறாருங்க என்ஜிஎஸ் ஃபைனான்ஸு அப்படின்னு சொல்லி. அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் பேச்சுவார்த்தை பண்ணும்போது சரியாக வரலைங்கன்னா நேராக கமிஷன் ஐயா பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறோம். கமிஷன் ஐயா கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அவங்க கூப்பிட்டு விசாரித்து இவர் ஏமாத்திருக்காரு, என்ஜிஎஸ் ஃபைனான்ஸ் இந்த இடத்த ஏமாத்துறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்னன்னா சிஎஸ்ஆர் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. சிஎஸ்ஆர் போட்டு அப்புறம் மறுபடியும் நான் புகார் கொடுக்குவோம். மறுபடியும் கூப்பிட்டு சாட்சியெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க. சாட்சியெல்லாம் கூப்பிட்டு சொன்னால் இது ஃபைனான்ஸ்க்காக கொடுத்தப்பட்டதா, வாங்கினது விற்றது கிடையாதுன்னு சொல்லி சாட்சிகள் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. கிரைம் நம்பர் 157 for 2024 போட்டு அக்யூஸ்ட் வந்து என் சரவணன், பக்ரிசாமி, தங்கவேல் போடுறாங்க. ஆனால் அவங்க தலைமறைவாக இருக்காங்க. போலீஸ் வந்து இன்றைக்கு வரைக்கும் அவங்க அரெஸ்ட் பண்ணலை, அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணல. எஃப்ஐஆர் போட்டு 150 நாள் ஆச்சு, அரெஸ்ட் பண்ணல. அவங்க தலைமறைவாக இருக்காங்க அக்யூஸ்ட்டு. அது போக இந்த இது முடிச்சு அப்புறம் என்ன இடத்தையும் மீட்கணும்னு சொல்லி அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணணும், இடத்தை மீட்கணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரில் மேல்முறையீடு கொடுக்க வந்திருக்குங்க.